To face master கம்மி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, 6 முன்னாள் அமைச்சர்கள் ஓபிஎஸ் இணைக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பேசினாங்க. எடப்பாடி பழனிசாமி பெரிய லெவலில் ரியாக்ஷன் கொடுக்கவே இல்லை. இப்போ மாறா என்ன பட்டாங்க, சரி இவங்களை சும்மாவே விட்டு வச்சுருந்தா பார்த்தீங்கன்னா நம்மகிட்டே ரொம்ப நெருக்கடி கொடுக்குறாங்கன்ற மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா இப்போ பாஜக கூட்டணி விரும்பலை பெரிய லெவலில். உதயகுமார், ஜெயக்குமார், கேபி முனுசாமியெல்லாம் விரும்பலை. ஆனால் தங்கமணியும் வேலுமணியும் தொடர்ந்து வந்து பாஜக கூட்டணியை வந்து சேர்க்கணுன்ற மாதிரி முயற்சியை ஈடுபட்டிருக்கதா சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு ஆதரவு நிலையில் இருப்பாங்கல்ல அதிமுகலாம் முக்கியமான பிரமுகர், அவங்களாம் தூக்கிட்டே வராங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வேலுமணியோட தீவிரமான ஆதரவாளரை பார்த்தீங்கன்னா எடப்பாடியோட மகன் மிதுன் வந்து பார்த்தீங்கன்னா தட்டி தூக்கிட்டதா சொல்கிறாங்க. ஸோ ஓபிஎஸ் ஒரு புது கணக்கு போட்டுட்டு இருக்காரு. பாஜக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து நம்மளை உள்ளே நுழைக்கிறதுக்கு என்ன முயற்சி எடுக்கணுமோ அது எடுக்க சொல்லலாம்னு சொல்லிட்டு இது ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா பலன் தரும் அடுத்த கட்டமாக அப்படின்ற மாதிரி சசிகலா சுற்றுப்பயணம் போகிறதுக்கு தயார் நிலையில் இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.